முருகாசரணம். பழைய காலத்தில் பெரியவர்கள் வீட்டில் இருக்கும் பொருட்களை கொண்டு சின்ன சின்ன கைவைத்தியங்கள் செய்தார்கள். அது என்னவென்று தெரியுமா? 1. தீராத விக்கலை நிறுத்த ஒரு 30 வினாடிகள் இரு காது துவாரங்களையும் விரல்களால் அடைத்து கொள்ளுங்கள். நின்று போகும் தீராத விக்கல். 2. ஒரே ஒரு சிறு கரண்டி அளவுக்கு சர்க்கரையை வாயில் போட்டு சுவையுங்கள். பறந்து போகும் விக்கல். கொட்டாவியை நிறுத்தி கொட்டாவி வருவதற்கான காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை தான். ஒரு 4 அல்லது 5 தடவை நன்கு மூச்சை இழுத்து விடுங்கள். கொட்டாவி போய் நன்கு சுறுசுறுப்பாகி விடுவீர்கள். நான்காவது, உடல் துர்நாற்றத்தை போக்க நீங்கள் குளிக்கும்போது தண்ணீரில் ஒரே ஒரு தக்காளி பழத்தின் சாற்றினை கலந்து பிறகு குளிக்கவும். நாள் முழுக்க புத்துணர்வுடன் இருக்கலாம். ஐந்தாவது, வாய் துர்நாற்றத்தினால் கஷ்டமாக உள்ளதா? கவலை வேண்டாம். எலுமிச்சை சாற்றில் சிறிது உப்பு சேர்த்து குடித்து வந்தால், வாயை கொப்பளித்து வந்தாலும் துர்நாற்றம் நீங்கும். ஆறாவது, தலைமுடி வயிற்றுக்குள் போய்விட்டதா? பயப்பட வேண்டாம். வாழைப்பழத்தினுள் அல்லது வெற்றிலையில் ஒரு நெல்லை வைத்து விழுங்க முடி வெளியேறி பேதியும் நிற்கும். வேனல் கட்டி தொல்லையா? கவலை வேண்டாம். வெள்ளை பூண்டை நசுக்கி சிறிது சுண்ணாம்பு கலந்து கட்டி மீது தடவி வர அது உடையும். 3 ஏலக்காயை பொடியாக்கி நெய்யை பொடி முழுகும் அளவு ஊற்றி அடுப்பில் காய்ச்சவும். பிறகு கலக்கி வடிகட்டி எடுத்து 2 சொட்டுகள் படுத்தவாறு மூக்கில் விட்டு கொண்டால் மூக்கடைப்பு நீங்கும். ஒன்பதாவது, 4 வெற்றிலை 3 மிளகு ஆகியவற்றை மென்று விழுங்கினால் நீர்க்கோவை, தலைபாரம் ஆகியவை குணமாகும். 10வது, சதா மூக்கு ஒழுகிக் கொண்டே இருந்தால் ஜாதிக்காயை தண்ணீர் விட்டு உரசி அதை சூடேற்றி மூக்கு நெற்றி மீது பூசினால் மூக்கு ஒழுகுவது நிற்கும். 11வது, சுக்கை தட்டி அதை கஷாயமாக போட்டு அதை தேனுடன் கலந்து சாப்பிட்டால் ஜலதோஷம் போய்விடும். 12வது, புளிய மரப்பூ, உப்பு மிளகாய், தேங்காய் இவற்றை சேர்த்து அரைத்தால் புளிய மரப்பூ சட்னி ரெடி. ருசியானது. இட்லிக்கு தொட்டுக்கொண்டால் சுவையாக இருக்கும். இருமலை போக்கும். 13வது, மாவரைக்கும் போது 2-3 வெண்டைக்காய்களை நறுக்கி போட்டு ஒரு தேக்கரண்டியில் விளக்கெண்ணையும் சேர்த்தால் இட்லி மல்லிப்பூ போல மிருதுவாக இருக்கும். 14வது, சமையல் செய்யும் போது கையில் சூடுபட்டுவிட்டால் முட்டையின் வெள்ளைக்கருவை போடுங்கள் அல்லது பீட்ரூட்டை பிழிந்து அதன் சாற்றை எடுத்து தடவுங்கள். 15வது, பாகக்காய் கசப்பு நீங்க அரிசி களைந்த நீரில் 5 நிமிடம் பாகக்காயை ஊற வையுங்கள். நன்றி.